திருக்குறள் இலக்கண குறிப்பு தருக. ஆன்சர் ஆப்ஷன் சி அடையெடுத்த கருவியாகு பெயர். திருக்குறள் எத்தனை அதிகாரங்களை கொண்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் டி நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரங்கள். ஸோ அந்த நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா அறத்துப்பால்ல முப்பத்தெட்டு அதிகாரம், பொருட்பால் எழுபது அதிகாரங்கள், காமத்துப்பால்ல இருபத்தி ஐந்து அதிகாரங்கள் அப்படின்னு சொல்லி மொத்தம் நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரங்கள் வந்து கொண்டிருக்கு. தமிழில் எழுதப்பட்ட உலக பழுவல் நூல்? Answer option B Thirukkural. Thirukkural மொத்தம் எத்தனை இயல்களை கொண்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் டி ஒன்பது இயல்கள். ஸோ அதில் அறத்துப்பால்ல நாலு இயல்கள், பொருட்பால்ல மூணு இயல்கள், காமத்துப்பால்ல ரெண்டு இயல்கள். பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் மிகவும் பெரிய நூல் எது? ஆன்சர் ஆப்ஷன் சி திருக்குறள். பதினெண் கீழ்கணக்கு நூல்களிலேயே மிக பெரிய நூல் பார்த்தீங்கன்னா திருக்குறள் தான். மனிதன் மனிதனாக வாழ மனிதனுக்கு கூறிய அறிவுரை? Answer option C Thirukkural. Thirukkural முதன் முதலில் எந்த ஆண்டு அச்சிடப்பட்டது? ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின், நிறைய டைம் தேர்வுல கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி ஆயிரத்தி எட்நூத்தி பன்னெண்டு. திருக்குறளில் இடம்பெறும் இரு மலர்கள் எவை? ஆன்சர் ஆப்ஷன் ஏ அனிச்சம், குவளை. ஸோ ரெண்டு மலர்கள் தான் வந்து இடம்பெற்றிருக்கு, அனிச்சம், குவளை. திருக்குறளின் அறத்துப்பாலில் மொத்தம் எத்தனை அதிகாரங்கள் இடம்பெற்றுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ முப்பத்தெட்டு அதிகாரங்கள். திருக்குறளின் பொருட்பாலில் இடம்பெற்றுள்ள மூன்று இயல்களில் அல்லாதது எது என கண்டறிக. ஆன்சர் ஆப்ஷன் பி களவியல். திருக்குறளை வடமொழியில் மொழிபெயர்த்தவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் டி அப்பா தீட்சிதர். திருக்குறளில் இடம்பெறும் ஒரே ஒரு பழம் எது? ஆன்சர் ஆப்ஷன் டி நெருஞ்சி பழம். திருக்குறளின் காமத்துப்பாலில் மொத்தம் எத்தனை இயல்கள் இடம்பெற்றுள்ளது?
ஆன்சர் ஆப்ஷன் பி இரண்டு இயல்கள். ஸோ அது என்னன்னு பார்த்தீங்கன்னா களவியல், கற்பியல் அப்படின்னு சொல்லி ரெண்டு இயல்கள். திருக்குறளை முதன் முதலில் மலையத்தாசன் மகன் ஞான பிரகாசம் ஆயிரத்தி எட்நூத்தி பன்னெண்டில் எங்கு பதிப்பித்து வெளியிட்டார்? Answer option C Thanjavur. திருக்குறளில் இடம்பெறும் ஒரே விதை எது? ஆன்சர் ஆப்ஷன் சி குன்றிமணி. விக்டோரியா மகாராணியால் காலையில் கண் விழித்ததும் படிக்கும் நூல் எது? Answer option B Thirukkural. திருக்குறளில் இரண்டு முறை வரும் ஒரே அதிகாரம் எது? ஆன்சர் ஆப்ஷன் சி குறிப்பறிதல். திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? Answer option B G U Pope. திருக்குறளின் அறத்துப்பாலில் இடம்பெற்றுள்ள மொத்தம் எத்தனை அதிகாரங்கள் இடம்பெற்றுள்ளது? ஸோ திருக்குறள்ல அறத்துப்பால்ல மொத்தம் எத்தனை அதிகாரங்கள் வந்து இடம்பெற்றிருக்கு? ஆன்சர் ஆப்ஷன் பி இருபது அதிகாரங்கள். திருக்குறளில் இடம்பெற்றுள்ள இரண்டு மரங்கள் எவை? ஆன்சர் ஆப்ஷன் பி பனை, மூங்கில். திருக்குறளுக்கு முதன் முதலில் உரை எழுதியவர் யார்? Answer option B Manakkudavar. திருக்குறளில் கோடி என்ற சொல் எத்தனை இடங்களில் இடம்பெற்றுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி ஏழு. திருக்குறளுக்கு உரை எழுதியவர்களில் யாருடைய உரையே சிறந்தது என்பர்? Answer option B Parimelazhagar. Thirukkural எந்த நாட்டில் அணுதுளைக்காத கிரெம்ளின் மாளிகையில் வைக்கப்பட்டுள்ளது? Answer option C Russia. So Kremlin மாளிகையில வந்து வச்சிருக்காங்க திருக்குறளை ரஷ்யாவில். திருக்குறளில் ஏழு என்ற சொல் எத்தனை குறட்பாக்களில் எடுத்தாளப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி எட்டு. திருக்குறள் எந்த நாட்டின் காட்சி சாலையில் விவிலியத்துடன் வைக்கப்பட்டுள்ளது? Answer option B England. திருக்குறளின் பெருமையை போற்றும் பாடல்களின் தொகுப்பு.
Answer option B Thiruvalluva Malai. திருக்குறளை லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் யார்? Answer option A Veeramamunivar. Veeramamunivar வந்து லத்தீன் மொழியில மொழிபெயர்த்திருக்காரு. ஆங்கிலத்துல ஜி யு போப், வடமொழியில அப்பா தீட்சிதர். திருக்குறளின் பெருமையை பாடும் திருவள்ளுவ மாலை தொகுப்பில் மொத்தம் எத்தனை பாடல்கள் உள்ளன? ஆன்சர் ஆப்ஷன் பி ஐம்பத்தைந்து பாடல்கள். வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று பாடியவர் யார்? Answer option B Bharathiyar. வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என்று பாடியவர் யார்? Answer option A Bharathidasan. Thiruvalluvar காலம். ஆன்சர் ஆப்ஷன் பி கிமு முப்பத்தி ஒன்று. திருவள்ளுவர் தினமாக கொண்டாடப்படும் நாள். ஆன்சர் ஆப்ஷன் பி தை இரண்டாம் நாள். திருக்குறளுக்கு முற்காலத்தில் உரை எழுதியவர்களின் எண்ணிக்கை எவ்வளவு? Answer option B.